எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தடையில்லா பண வரவிற்கு அமாவாசை இரவுக்குள் நிலைவாசலில் இது மாதிரி வையுங்கள், எப்பேற்பட்ட கழுத்தை நெரிக்கும் பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது அமாவாசை அப்படின்னாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நினைவுக்கு வருவது நம் முன்னோர்கள். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கிறதுனா இந்த பெரிய பெரிய கல்யாணம், இந்த மாதிரி ஒரு வ வீடு வீடு கொடுத்தனம் போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. அந்த ஒரு ஏதாவது ஒரு தொழிலுக்கு மு ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா இன்னைய தினத்தில் அமாவாசை, முழு அமாவாசை நிறைஞ்ச அமாவாசையாக இருக்குது, இன்னைய தினத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி பண வரவிற்கும் அமாவாசையில் எந்த ஒரு தாந்திரிகம் எந்த ஒரு பரிவா பரிகாரமும் செஞ்சாலுமே நம்மளுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற குடும்பத்தில் இருக்கிற ஏதோ ஒரு பிரச்சனை, என் பிள்ளைக்கு திருமணம் ஆகலை, என் பொண்ணுக்கு திருமணம் தள்ளி போகுது, எல்லாமே இருக்குது ஆனால் திருமணம் மட்டும் தள்ளி போகுது, குழந்த பாக்கியம் கிடைக்கல, இந்த மாதிரி எந்த வேணாலும் வச்சுக்கோங்க. உங்கள் வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, பாதியிலே நின்றுடுச்சு, அதை வேலைக்காக நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், நல்ல வேலைக்காக ட்ரை பண்ணுறேன், கவர்மெண்ட்டு வேலைக்காக ட்ரை பண்ணுறேன், அது நிற்கிது. இது மாதிரி நீங்கள் முன்னோர்களை நினச்சி எப்போவுமே நம்ம ஆல்ரெடி பா நிறைய நிறைய இடத்துல நம்ம வயசானவங்க நம்ம வீட்டில் அந்த காலத்தெல்லாம் எப்படின்னா கட்டி வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை கோர்த்து பச்சை மிளகாயை கோர்த்து நிலைவாசலில் கட்டி வைப்பாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட சக்தி கெட்ட சக்தி ஏதாவது நம்ம வீட்டை நோக்கி வருதுன்னா அந்த பச்சை மிளகா காரத்தையும் அந்த எலுமிச்சம்பழத்தோட புளிப்பையும் சாப்பிட்டுட்டு அது நம்ம வீட்டு உள்ளே வராதுன்றது ஒரு நம்பிக்கை, ஐதீகம். அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, ஏதாவது ஒரு பூச்சிக்கடின்னா கூட டக்குன்னு போய் நம்ம தேடாமல் அந்த எலுமிச்சம்பழத்தையும் பச்சை மிளகாயுமே ஏதோ கொடுத்து மருந்து மாதிரி ஏதோ பயன்படுத்துவாங்கன்னு சொல்கிறாங்க அறிவியல் பூர்வமாக. ஆனால் நம்மளுடைய நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு பெரிய மகத்துவம் உண்டு. வெற்றிக்கனி, தேவக்கனி, அமுதக்கனி அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதனால் இன்னைய தினத்தில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மறக்காமல் அமாவாசை அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப நல்லது. முருகன் கோவிலுக்கு போனாலும் நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கு. எந்த கோவிலுக்கு வேணாலும், விநாயகர் கோவில், எந்த கோவில் வேணாலும் இருக்கட்டும், அம்மன் கோவில், எந்த கோயிலாக இருந்தாலும் நம்ம இன்றைக்கி கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டில் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை அன்னைக்கு ஒரு பூஜை, இப்போ ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, பூஜைக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்னா இன்றைய தினத்தில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சுமூகமாக அந்த விஷயம் உங்களுக்கு முடியறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். சரி, இப்போ நான் வந்து வீடியோவில் ஒன்று ஒரு விஷயம் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதை நீங்கள் நிலைவாசலில் வைங்க. கண்டிப்பாக இன்று இரவுக்குள் நீங்கள் இப்போ இந்த வீடியோவை நீங்கள் சாயங்காலம் பார்க்கலாம், இல்லை இரவு நேரத்தில் பார்க்கலாம். அப்போ ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட நீங்கள் எழுந்து போய் இது மாதிரி செஞ்சு வைக்கலாம், தவறே கிடையாது. அதுக்கு நான் ஒரு தாம்பழத்தட்டு எடுத்திருக்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதாரணமாகவே கூட இதை நீங்கள் வைக்கலாம். இப்போ வீட்டுக்கு போனாலே நிம்மதியே இல்லைம்மா, எப்போ பாரு சண்டை, குழப்பம், பிரச்சனை, ஏதோ ஒரு ஏண்டா வீட்டுக்கு போகிறோன்ற ஒரு ஒரு மனநிலை. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல ஒரு ஒரு உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு ரிலீஃபான ஒரு இதை கொடுக்கும். இதுக்கு நான் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். கண்ணாடி பவுல் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அதில் கல்லுப்பு போட போகிறோம். கல்லுப்புனாலே நம்மளுக்கு இப்போ முதல்ல ஞாபகம் வருது, பாற்கடலிலிருந்து கிடைக்கிறது கல்லுப்பு, மகாலட்சுமியின் முழு அம்சம். அந்த கல்லுப்பு கூட இன்னொரு பொருளை சேர்த்தாதான் அது நமக்கு இன்னுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அந்த இடத்துல உண்டு பண்ணும். நிலைவாசல்னா நம்ம நீங்கள் நிறைய பேருக்கு கேட்டு இருக்குதுமா எங்கள் வீட்டில், அந்த கேட்டுக்கிட்டியான்னு கேட்பீங்க. கேட்டு கிடையாது. நம்மளுடைய கதவு இருக்கு இல்லைங்களா, நிலைவாசல் மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிற இடத்துல அந்த நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறோன்னா இப்போ நிறைய பேருக்கு இன்னொரு டவுட்டும் இருக்குது. என்னென்னா, மஞ்சள் குங்குமம் அமாவாசை அன்னைக்கு வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். கோலம் தான் போடக்கூடாது. அது கூட இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறதுனால தாராளமாக கோலமும் போடலாம். இல்லை வெள்ளிக்கிழமை சில பேர் அமாவாசைனாலே இல்லைம்மா கோலம் போடுறதில்ல. ஏன்னா நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் நினைப்பாங்களாம், நம்மளை நம்ம வீட்டை வந்து பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க இவங்க எல்லாரும்ன்ட்டு. அப்போ நம்ம கோலம் போடாமல் அவங்களுக்காக நான் அவங்கள நினச்சி நான் இந்த கோலம் போடாமல் இன்றைக்கி இருக்கிறேன் அப்படின்றத அவங்க அவங்க வந்து நம்மளை எப்பயுமே சாபம் விட மாட்டாங்க, மன வருத்தம் கொள்வாங்களாம். அப்போ நம்ம மனம் வருத்தம் கொள்ளும் பொழுது நம்ம மன மன வருத்தம் கொள்ளாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பூஜைகள், அவங்கள நினச்சி முன்னோர்கள் வழிபாடு. அப்போ இப்போ நிறைய பேருக்கு இன்றைக்கி எப்பவுமே ஒரு சிலர் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மாதம் மாதம் கூட போய் அந்த தர்ப்பணம் திதி திதி கொடுக்குறது தர்ப்பணம் பண்ணுறது பண்ணுறாங்க. தவறே இல்லைன்னு நான் சொல்லுவேன். சரி, இப்போ இந்த கல்லுப்பை நிரப்பிடுறேன். இது நிரப்பி நீங்கள் இது வீட்டு உள்ளேயே உட்காந்து இதை செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு நிலைவாசலுக்கு வெளியில் வச்சுருங்க. இது ஒரு நாள் முழுவதும் இருக்கட்டும், இரவு தங்கட்டும். இது இரவு நேரத்தில் இந்த கல்லுப்பும் இந்த எலுமிச்சம்பழமும் அந்த இடத்துல தங்கட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். இப்போ கல்லுப்பை நிரம்ப அதில் போட்டுட்டேன். கரெக்டாக போட்டுட்டு மனமுருக மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. எனக்கு கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற எனக்கு குடும்ப பிரச்சனை, ஏதோ எனக்கு ஆட்கொள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா நம்ம வாங்கிட்டு வந்தோடனே கழுவி ஃப்ரிட்ஜில் வைக்கிறவங்க இருக்கிறாங்க. சில பேர் க அப்போ அப்போ எடுத்து கூட ஒரு நேரம் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு வைங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா யார் யாரோ தொட்டிருக்கிறாங்கனால எது ஒன்றுமே மஞ்சள் நீரில் கழுவிட்டோம்னா அதோட இது போயிடும். இப்போ எலுமிச்சம்பழம் என்பது என்னென்னா, அது நம்ம நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற எந்த நெகட்டிவாக இருந்தாலும் அது உறிஞ்சிக்கும். அதுவும் இந்த இன்னொரு விஷயத்தை அதில் ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து மங்களகரத்தை கூட்டும் அந்த இடத்துல. அந்த என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முக்கியமாக நம்ம ஆட் பண்ண வேண்டியது முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா குங்குமம். இந்த குங்குமம் என்ன பண்ணுன்னா, சிகப்பு கலரில் குங்குமத்தை கரை கலந்து அது மேலே பூசிட்டு, நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூசணிக்காயை கட் பண்ணி அதுக்குள்ளே குங்குமத்தை கொட்டி ரோட்டில் உடச்சி வைப்பாங்க. ஏன்னா அதை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு போகிறவங்கெல்லாம் அப்பா சிகப்பாக இருக்குது பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம நம்மளுக்கிட்ட வர்ற அந்த திருஷ்டியெல்லாம் நம்மளை விட்டு போகும். அதனாலே எலுமிச்சம்பழம் நம்ம காருக்கு அடியில் கார் கிளம்பும் போது, பஸ்ஸு கிளம்பும் போது எலுமிச்சம்பழம் வைக்கிறோன்னா அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழக்குள்ளே கொஞ்சம் குங்குமத்தை கொட்டி வச்சு நசுக்கிட்டு கிளம்புங்க. எப்பவுமே இது ஒரு காவு கொடுக்குற மாதிரி. இப்போ அதுவும் அமாவாசை அன்னைக்கு நம்ம இதை செஞ்சு இரவு நேரத்தில் நம்ம வைக்கிறோம். இது வந்து இன்னைக்கு நைட்டு நம்ம நீ இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், வெள்ளிக்கிழமையாக இருக்கேம்மா, இப்போ நான் வைக்கலாமா இரவு நேரத்தில் அப்படின்னா தாராளமாக வைக்கலாம், அந்த தவறு எதுவும் கிடையாது. ஏன்னா அது கூட எலுமிச்சம்பழத்தை சேர்த்து தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் வீடியோ இந்த வீடியோ இந்த நிமிஷம் பார்க்குறீங்களா, இந்த நிமிஷமே செஞ்சுட்டு போய் நிலைவாசலில் வச்சுருங்க. போகிற வரவங்க, மாடிக்கு போகிறவங்க, குடுத்தனம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அதை பார்த்துக்கிட்டே போட்டோம், பார்த்துக்கிட்டே வரட்டும். நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. நம்ம வீட்டுக்கு எல்லா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இது செய்திடும். அதுக்கப்புறம் இதை நம்ம எப்படி இதை டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றது முக்கியம் இல்லைங்களா. வைக்கிறோம், ஒரு நாள் வைக்கிறோம். இப்போ இன்றைக்கி நீங்கள் வைக்கிறீங்க வெள்ளிக்கிழமை, நான் இன்றைக்கி வைக்கிறோம், சனிக்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை எடுங்க. அதை அதை எடுத்து கைப்படாமல் எலுமிச்சம்பழத்தை ஒரு கவர் மாதிரியோ இல்லை ஒரு பேப்பரோ அதில் எடுத்து எலுமிச்சம்பழத்தை அப்படியே அந்த நம்ம கண்ணாடி கிண்ணத்தில் தானே வைக்க போகிறோம். இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், சில்வரில் வைக்கலாமா அப்படின்னு. சில்வரில் வச்சா உப்பு அரிச்சிரும். சப்போஸ் உங்ககிட்ட கண்ணாடி கிண்ணம் இல்லை அப்படின்றவங்க பிளாஸ்டிக்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்புறம் இல்லைன்றவங்க என்ன பண்ண முடியும்? அதுக்காக பிளாஸ்டிக்கில் வச்சு செய்யுங்க, நல்லதே நடக்கும்.